வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. உதகையில் மரக்கல் அருகில் உள்ள ஒரு தோட்டத்தில் கேரட்டு அறுவடை செய்கிறார்கள். அதை தான் உனக்கு காணொலி காட்சியாக விளக்குகிறேன். இதுமாரி பிடுங்கி மூட்டை மூட்டையாக அடித்து எடுத்துருவாங்க. இதுக்கப்புறம் அது மிஷினில் எடுத்து போய் தண்ணீர் விட்டு அலசி அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு விற்பனைக்கு வரும். இதை பாருங்கள், இப்போ மணி வந்து ஏழு முப்பதாவது. இப்போ க அதிகாலையில் வந்து பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. விற்பனைக்கு அப்போ தான் போகிறது கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பிடுங்கி லைனாக வச்சுருக்காங்களா, வச்சுட்டு இதுக்கப்புறம் இது மேலே இருக்கிற இலையை கிள்ளிட்டு கிள்ளிட்டு இந்த சாக்கு பையில் அடைச்சிருவாங்க. ஒவ்வொரு கேரட்டு நீளமாகவும் ஒவ்வொரு கேரட்டு சின்னதாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பிடுக்குறாங்க பாருங்கள், கொத்தி கொத்தி தான் எடுக்கிறாங்க. அப்படியே பிடுங்கன்னா அறுத்துக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எத்தனை பணியாளர் செய்கிறாங்க பாருங்கள். ஒரு கேரட்டு விளைஞ்சி வரத்துக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். விளைவிச்சு இது தண்ணீர் பாய்ச்சி இதை பாதுகாத்து, மிருகங்க எருமெல்லாம் இருக்குது, காட்டு எருமெல்லாம் இருக்குது, அதுலேருந்து பாதுகாக்கணும். பாதுகாத்து இதை அறுவடை பண்ணி மார்க்கெட் எடுத்துன்னு போய் விற்பனை பண்ணணும். பாருங்கள், ஏன்னா கேரட் எல்லா சீசனில் வருமானா சீசன் தான் இருக்கணும்
டல்லு சீசன் எல்லா டைமும் இருக்கும். ஆனால் சீசன் அப்போ அதிகமாக இருக்கும்.
எல்லாம்.
டல் டைம் கேரட்டை அப்பப்போ பார்ப்பாங்க.
சரி சரிங்க,
இருக்காது.
பாருங்க, அவர் தான் அறுவடை பண்ணுறாரு. பார்த்தீங்களா? இது எத்தனை மாதம் பயிர்னா?
மூணு மாதங்க.
மூணு மாதம்,
நூற்றி இருபது நாள். நாமும் பண்ணுற நாலு மாதம்.
நாலு மாதமும் நூற்றி அறுபது நாள் ஆகுன்றாங்க.
நூறு நாள்.
ஆ, அதிகம் வச்சா நூறு நாள். இங்கே பாருங்கள், எல்லாம் மண்ணோட தான் இருக்குது. இதுக்கப்புறம் அது மிஷினில் விட்டு நல்லா வாஷ் பண்ணுவாங்க. தண்ணியே ரெண்டு முறையாக வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சுத்தம் செய்து நம்மளுக்கு வரும் ஊட்டி கேரட்டு. இதை நம்ம அப்படியே பிடுங்கி அப்படியே சாப்பிடும்போது சுவையாக இருக்கும். நம்ம ஊரில் மணிலாலாம் இருக்குல்ல, அதை பிடுங்கி சாப்பிடும்போது ஒரு நல்ல சத்து இருக்கும். அது ஒரு சுவையே தனியே. பாருங்கள், எத்தி பணியாளர் செய்கிறாங்க பாருங்கள். பக்கத்தில் மலை, இதான் மேற்கு தொடர்ச்சி மலை.
ஆடு நம்மளுக்கு தான்.
இது காலையிலே உங்களுக்காக இந்த இடத்துலையே சாப்பிட்டுருவேன்.
சுவையாக இருக்குது. மிக்க நன்றி உறவுகளே. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் பகிருங்க, உங்கள் நண்பருக்கு தெரிவிங்க, ஒரு விருப்பம் தெரிவிங்க. மிக்க நன்றி, வணக்கம்.